Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். நம்ம தொடர்ச்சியா பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பெயர்ச்சி. இந்த சுக்கிர பெயர்ச்சி வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்ப பெயர்ச்சி ஆகுது அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா, அதாவது 2/12/2024 கார்த்திகை மாதம் 17ஆம் தேதி திங்கட்கிழமை பெயர்ச்சி ஆகுது. அதாவது தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகுது. இந்த பெயர்ச்சி ஆகி இந்த சுக்கிரனுடைய காரகம் என்ன? சுக்கிரன் வந்து ரிஷப ராசிக்கும் துலாம் ராசிக்கும் உள்ள அதிபதி. அவருக்காக வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மகர ராசியில வந்து பாத்தீங்க அப்படின்னா பெயர்ச்சி ஆகி என்னென்ன பலனை இந்த 12 ராசிக்கும் கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகங்களுடைய அடிப்படையில இந்த மாசத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சுக்கிர பெயர்ச்சியில குரு வந்து பாத்தீங்க அப்படின்னா ரிஷப ராசியில இருக்காரு. அவர் வக்ரம் பெற்று இருக்காரு. செவ்வாய் வந்து பாத்தீங்க அப்படின்னா கடக ராசியில அவருடைய நிலை நீசம் பெற்று இருக்காரு. கேது பகவான் இப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா காலபுருஷ தத்துவப்படி 6வது வீடான கன்னி ராசியில அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இருக்காரு. சூரியன் புதன் ரெண்டுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா விருச்சக ராசியில இருக்கு. இதுல வந்து சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா தனுசு ராசியில இருந்து மகர ராசிக்கு பயிற்சியாகி மகர ராசியில இருக்காரு. சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா கும்ப ராசியில இருக்காரு. ராகு பகவான் மீன ராசியில பயணம் செய்யறாரு. பயணம் செய்யும் போது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கிரகமுமே தனித்தனி தன்மை உண்டு. அந்த தனித்தனி தன்மையில இந்த கிரகத்தினுடைய அடிப்படையில சுக்கிரன் வந்து அவருக்கு வந்து 7ஆம் பார்வை மட்டுமே. அவர் 7ஆம் பார்வையினால என்ன பலன் கொடுப்பார், அவருடைய காரகங்கள் என்ன, அவருடைய நன்மைகள் செய்யக்கூடிய நன்மை தீமைகள் என்ன அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம விரிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அப்படின்னாலே ஒரு பயத்துக்குள்ள வாழ்ந்துகிட்டு இருந்த நீங்க இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா புத்துயிர் பெற்று வெளியில வரக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த மகர ராசிக்கு வந்து 7.5 ஆண்டு காலமா வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க படாத பாடு பட்டு தட்டு தடுமாறி இந்த 2025 3வது மாசத்துல எல்லா பிரச்சனைகளையும் சால்வ் பண்ணி ராஜபோக வாழ்வுக்குள்ள வரக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கு இந்த மகர ராசிக்கு.
மகர ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா 12ஆம் இடத்துல இருந்த சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு பெயர்ச்சியாகி உங்களுடைய ராசியிலிருந்து 7ஆம் இடமான களத்திரஸ்தானமான செவ்வாய் அங்கே நீசம் பெற்று இருக்காரு கடகராசியில. அதை 7ஆம் பார்வையா பாக்குறாரு. அப்ப இது வந்து பாத்தீங்க அப்படின்னா எவ்வளவு பெரிய விஷயம் தெரியுமா? சுக்கிரன் வந்து சுப கிரகம், நல்ல கிரகம். அந்த நல்ல மனிதருடைய பார்வை செவ்வாய் வந்து பாத்தீங்க அப்படின்னா களத்திரஸ்தானத்துல இருக்கும் பொழுது உங்களுடைய பார்வை விழும் பொழுது வந்து பாத்தீங்க அப்படின்னா அது சுபமா மாறிடும். நீசம்ங்கிறது நீச பங்க ராஜயோகமா மாறிடும். அது ஒண்ணு. அது இல்லாம உங்களுடைய ராசிக்கு பாத சனி ஓடிக்கிட்டு இருக்கு. விரயச்சனி, ஜென்மச்சனி, பாதசனி. அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் அவருடைய தாக்கம் வரப்போகுது அப்படின்னாலே பயப்படாத ஒரு மனிதர் இல்லை. நல்லவங்களா இருந்தாலும் கெட்டவங்களா இருந்தாலும் யாரா இருந்தாலும், பெரிய கோடீஸ்வரனா இருந்தாலும் சரி, ஒரு ஏழ்மையான நிலைமையில இருந்தாலும் சரி. அப்ப இதை பொறுத்தளவுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா 100க்கு 80% அவர்களுடைய கர்ம வினையை பொறுத்து தான் அது நடக்கும். ஆனா 20% நீங்க செய்யற பாவ புண்ணியங்களை பொறுத்து நல்லது கெட்டது முடிவு பண்ண முடியும். அப்ப இந்த சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய தாக்கத்துல இருக்கிறதுனால நீங்க எந்த இடத்துல விரயச்சனி அப்படிங்கிறது 50% சனியோடைய தாக்கம் இருக்கும். ஜென்மச்சனி அப்படிங்கிறது 100% சனியினுடைய தாக்கம் இருக்கும். ஆனா பாதசனி அப்படிங்கிறது 25% இருக்கும். ஜென்மச்சனி அவர் சனி பகவான் எந்த இடத்துல இருக்காரோ அதுக்கு முன்னாடி இருக்கிறவனும் கெட்டேன், பின்னாடி இருக்கிறவனும் கெட்டேன் அப்படிங்கிற மாதிரிதான் ஒரு பழமொழி இது. ஏன்னா முன்னாடி இருக்க ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா விரயச்சனி, பின்னாடி இருக்கிற ராசிக்கு பாதசனி, அவருக்கு ஜென்மச்சனி. இருக்கிறதுலயே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல கிரகம் அப்படிங்கிறது சனி பகவான். அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு அசுப கிரகம்னு சொல்லி சொல்றோம். அவர் வந்து நீதி, நியாயம், நேர்மை அப்படிப்பட்ட ஒரு மனிதர். அப்ப அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கிரகம் மனிதர்னு நம்ம சொல்றோம். ஆனா அந்த கிரகம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அதனுடைய கதிர்வீச்சுக்கள் அனைத்துமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நேர்மறையா இருக்கும் அப்படிங்கிறது கணக்கு. அப்ப நல்ல கிரகம், சுப கிரகம், அசுப கிரகம் ரெண்டு தான் இதுல பிரிச்சு வச்சிருக்கோம். இந்த சுப கிரகத்தினுடைய தன்மையோட அசுப கிரகத்தினுடைய தன்மை அது வந்து பாத்தீங்க அப்படின்னா எல்லாருக்கும் கெட்ட விஷயத்தையே செய்யறது இல்லை. அவரவர் தேடிய பாவ புண்ணியங்கள் என்னவோ அதுக்கு தகுந்த பலனை கொடுக்கக்கூடிய ஒரு நேரம் தான் ஏழரை சனி காலம். நம்மளுடைய கர்ம வினைக்கு தகுந்த மாதிரி பலன் அவர் தான். அதனாலதான் கர்மக்காரகன் நம்ம சொல்றோம், ஆயுள்காரகன் சொல்றோம். இந்த மாதிரியெல்லாம் நம்ம சொல்லும் பொழுது அவருடைய தன்மையை முழுமையாக செயல்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம் தான் ஏழரை சனி காலம். அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்ட சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, இப்படி எல்லாம் இருக்கு. விரயச்சனி 2.5 வருஷம், ஜென்மச்சனி 2.5 வருஷம், பாத சனி 2.5 வருஷம், அஷ்டம சனி 2.5 வருஷம், அர்த்தாஷ்டம சனி 2.5 வருஷம், கண்ட சனி 2.5 வருஷம். அப்ப கிட்டத்தட்ட 30 வயசுக்கு உள்ள ஒரு மனிதருக்கு சனியினுடைய தாக்கம் வந்துடும். அப்படி வருது அப்படின்னா அதுல 15 வருஷம் சனியினுடைய தாக்கம் கண்டிப்பா இருக்கும். எல்லா நாளுமே அந்த சனியினுடைய தாக்கம் 15 வருஷம். அப்ப நமக்கு கெடுதலே பண்ணுமா அப்படின்னா அப்படின்னு இல்லை. அந்த சனியினுடைய தாக்கத்துல தன்னைத்தானே யாரு அப்படிங்கிற ஒரு தன்மையை புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு தன்மையை கொடுத்துட்டு போயிடுவார். ஒண்ணு கொடுத்துட்டு பிடிப்பாரு, இல்ல கெடுத்துட்டு பிடிப்பாரு, போகையில கொடுத்துட்டு போயிடுவார். அப்ப இதை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவான் அப்படிங்கிறதுக்கான அந்த ஒரு சனி பகவானை பார்த்து பயப்படாதவ யாரும் இல்லைன்னு சொல்றதுக்கான காரணம் அதுதான். அப்ப இதை பொறுத்தளவுக்கு சுக்கிர பகவான் உங்களுடைய ராசியில வந்துட்டார். சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா மாதக்கோள்கள், நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்களான ராகு கேது, குரு பகவான், சனி பகவான் எல்லாம் ஒரு நல்ல பலனை கொடுத்தா என்ன பலனை கொடுக்குமோ, எவ்வளவு நாளையில கொடுக்குமோ அதே பலனை ஒரே மாசத்துல கொடுக்கக்கூடிய தன்மை இந்த சுக்கிர பகவானுக்கு உண்டு. உங்களுடைய ஆரம்ப காலத்துல, அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா இவருடைய நீங்க பிறப்பு அப்படிங்கறது எடுத்துட்டீங்க அப்படின்னாலே சுக்கிரன் வந்து நல்ல நிலையில இருக்காரா கெட்ட நிலையில இருக்காரா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா உலகத்துல உள்ள ஒரு இன்பங்கள் அப்படின்னா அனைத்திற்கும் சொந்தக்காரர் சுக்கிரன். அப்ப இந்த சுக்கிரனாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆடம்பரமான வாழ்க்கை, பகட்டான வாழ்க்கை, இதுக்கெல்லாம் காரகர் சுக்கிரன் தான். அப்ப இவரை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒருவருக்கு காம உணர்வு அப்படின்னு தூண்டக்கூடிய கிரகமும் அவர் தான். அதாவது காம உணர்வு, ரசனை, அழகு, அழகிய பொருட்கள், வாசனை திரவியங்கள், பணம், ஆடை, ஆபரணம், இது எல்லாம் அவர் தான். ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு வகையான தன்மை உண்டு. இதுல வந்து சுக்கிரன், புதன், குரு, வளர்பிறை சந்திரன், இதெல்லாம் சுப கிரகமா நம்ம எடுத்துக்கிறோம். மற்ற கிரகங்களை அசுப கிரகமா எடுத்துக்கிறோம். ஆனா அதுவும் சுபஸ்தானத்துல இருந்தால் நல்லதை செய்யறதுக்கான வாய்ப்பு உண்டு. இன்னைக்கு நிலைமை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சுட்டி காட்டக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா தசாபுத்தி காலங்கள். இந்த தசாபுத்தி நமக்கு சாதகமா இருக்கு, கோச்சாரங்கள் நமக்கு சாதகமா இருக்கு, பிறப்பு விதி ஜாதகம் நமக்கு சாதகமா இருக்கு, லக்னம் நல்லா இருக்கு, ராசி நல்லா இருக்கு, லக்னாதிபதி ராசிநாதன் நல்லா இருக்காரு அப்படின்னா அவருடைய வாழ்க்கையில கஷ்டங்கள் என்ன கஷ்டங்கள் வந்தாலும் மழை போல வந்தாலும் அதை பனி போல தீர்த்துட்டு அவருடைய வாழ்க்கையில முன்னோக்கி போய்கிட்டே இருப்பார். அதுக்கான வழிகள் கிடைக்கும். ஏன்னா இவர் ஸ்ட்ராங்கா இருக்கார். அப்படிங்கிறப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஸ்ட்ராங் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்.
அப்போ அவரை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய வாழ்க்கையில வந்து பாத்தீங்க அப்படின்னா ராஜபோகமான வாழ்வு, அலங்காரமான மாளிகை, வாகன யோகங்கள், வசிப்பிடங்கள், சகல விதமான செல்வங்களுக்கும் சொந்தக்காரர் ஆவார் சுக்கிரன் நல்ல நிலைமையில இருந்தால். அதே கெட்டு போயிட்டாரு என்னாகும்? சுக்கிரனை பொறுத்தளவுக்கு கெட்டு போயிட்டாக்கும் சுக்கிரன் வந்து ஒருவருக்கு அமையக்கூடியதை வச்சுதான் மனைவியுடைய சுபாவத்தையே புரிஞ்சுக்க முடியும்னு சொல்றாங்க. ஒரு ஜாதகருக்கு சுக்கிரன் எந்த நிலைமையில இருக்கு, எப்படிப்பட்ட மனைவி வரும், மனைவியினுடைய சுபாவம் என்ன, இதெல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு அதுதான். அதே வந்து ஆணுக்கு பெண்ணுக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்படிப்பட்ட கணவர் வருவாரு, எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். பின்னாடி வரக்கூடிய ஒரு விஷயத்தை முன்கூட்டியே தெரியப்படுத்தி தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம் ஜோதிடம். அப்ப இதை பொறுத்தளவுக்கு இந்த சுக்கிரனாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா பாதிப்புகளை உள்ளாகிறாரு அப்படின்னா நீரிழிவு நோய், பால்வினை நோய், நீர் சம்பந்தமான கட்டிகள், கரு உற்பத்திக்கு தேவையான சுக்கிலம் சுரோனிதம், இல்லற சுகம், இதெல்லாம் பாதிக்கப்படும். அப்ப இது எல்லாம் ஏதோ ஒரு வகையில பாதிக்கப்படுதுன்னா கரு உற்பத்திக்கு தேவையான சுக்கிலம் சிரோனிதம் எதுவும் பாதிக்கப்படுது அப்படின்னா குழந்தை பேறு என்பது ரேரான விஷயம். ஒரு சிலர் வந்து பாருங்க, குழந்தை வந்து தத்து எடுக்கிறேன், டெஸ்ட் பேபி இந்த மாதிரி எல்லாம் போறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கருமுட்டை வளர்றதோ, நீர் கட்டி இருக்கிறதோ, ரெண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிலம் சுரோனிதம் கெட்டு போறதோ, இந்த மாதிரி சூழ்நிலைகள் கண்டிப்பா ஏதோ ஒரு வகையில இருக்கும். ஏதாவது ஒரு வகை பாதிப்பு இல்லாம அந்த மாதிரி நடக்க வாய்ப்பே இல்லை. உடல்நிலையில நீர் சமநிலை வற்றாமல் பாதுகாப்பது சுக்கிரனுடைய கடமை. அப்ப அவரை பொறுத்தளவுக்கு எந்த நிலையில இருந்தாலுமே நல்லது கெட்டதுன்னு முடிவு பண்றது. ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா, குழந்தை வந்து கடைசி குழந்தையா பிறக்குது அப்படின்னா அதுக்கு குட்டி சுக்கிரன், அதாவது பரணி பூரம் பூராட நட்சத்திரத்துல பிறக்குது அப்படின்னா சுக்கிரனுடைய சாரத்துல குட்டி சுக்கிரன் சொல்லுவோம். அப்ப அது குடிய கெடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் நல்ல நிலையில இருக்காரா கெட்ட நிலையில இருக்காரா, உங்களுடைய கர்ம வினையை பொறுத்து தான் அவர் மாறுவார். நல்லதா மாறுறதும் கெட்டதா மாறுறது. அப்ப நல்லா இருக்கையில வந்து குடிய கெடுக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொல்ல முடியாதுல்ல. அப்ப இதை பொறுத்தளவுக்கு பாக்கியஸ்தானத்துல நல்லா இருந்தா அவர் நல்லதைத்தான் செய்வார், எந்த கெடுதல்கள் இருக்காது. லக்னம் நல்லா இருக்கணும், லக்னாதிபதி நல்லா இருக்கணும், ராசி நல்லா இருக்கணும், ராசிநாதன் நல்லா இருக்கணும். சூரியன் அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு உயிர் கொடுக்கறது தந்தை அப்படின்னா உடலை கொடுப்பது தாய். ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா சூரியன் ஒரு மாசத்துல எந்த இடத்துல எந்த ராசியில எந்த நட்சத்திரத்துல எந்த பாதத்துல போய்கிட்டு இருக்காரோ அந்த இடம் லக்னமாகவும், சந்திரன் எந்த இடத்துல பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்காரோ, எந்த ராசியில செஞ்சு பயணம் போறாரோ, எந்த நட்சத்திரத்துல பயணம் போறாரோ, எந்த பாதத்துல போய்கிட்டு இருக்காரோ அதை ஜென்ம நட்சத்திரமாவும் எடுத்துக்கிறோம். இதைத்தான் உடல் உயிர் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப சூரியனை மையமா வச்சு இயங்குறது, சந்திரனை மையமா வச்சு இயங்குறது. விதி என்பது சூரியனை மையமா வச்சு லக்னத்தை ஒன்னா வச்சு நம்ம பலன் பார்க்கறது. இன்னைக்கு நடப்பு தசாபுத்தி என்பது சந்திரனை மையமா வச்சு எடுக்கிறது, ராசியை மையமா வச்சு வர்றதுனால நம்ம பலன் சொல்றோம். அப்ப தசாபுத்தி என்பது இன்னைக்கு நிலைமையை சுட்டி காட்டக்கூடிய ஒரு விஷயம். அப்ப இதை பொறுத்தளவுக்கு இந்த மகர ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உத்திராடம், திருவோணம், அவிட்டம். உத்திராட நட்சத்திரக்காரர்கள் எப்பவுமே சூரியனுடைய நட்சத்திரம். அது சூரியனுடைய நட்சத்திரக்காரர்கள் உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா 8க்குள்ள அதிபதி 11ல லாபஸ்தானத்துல வந்து இருக்காரு. லாபஸ்தானத்துல இருந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பாக்குறாரு. அது ரொம்ப பெரிய விஷயம். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கும் இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இது நல்ல ஒரு அமைப்பா வரக்கூடிய ஒரு காலகட்டம். அடுத்து திருவோண நட்சத்திரம். திருவோணம் என்பது சந்திரனுடைய நட்சத்திரம். சந்திர பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 7ஆம் வீட்டு அதிபதி. அந்த 7ஆம் வீட்டு அதிபதி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா 7ல நீசம் பெற்ற கிரகம் இருக்கு. சுக்கிரன் உங்களுடைய ராசியில இருந்து 7ஆம் பார்வையா பாக்குறது. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை குறைபாடுகள், திருமணம் ஆகிறது, திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகிறது, நண்பர்கள் கூட்டாளிகள் கூட்டு தொழில் பண்றது, வெளியூர் வெளிநாடு போறது, இரண்டாம் திருமணம் பண்றது, வேலையில ப்ரமோஷன் கிடைக்கிறது, சம்பள உயர்வு, இந்த மாதிரி விஷயங்களை சந்திக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 3க்கும் 12க்கும் உள்ள அதிபதி குரு பகவான் அவர் வந்து உங்களுக்காக 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருந்து உங்களுடைய 9ஆம் இடம் 11ஆம் இடம் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால உங்களுக்கு பாதசனி ஓடிக்கிட்டு இருக்கு. பாதசனி இருக்கக்கூடிய அந்த தோஷமான இடத்தை கூட இந்த குருவினுடைய பார்வைப்படும் பொழுது அது தோஷம் கூட பறந்து போயிருது. ஏன்னா அவர் வந்து முற்றிலும் சுபக்கிரகர், குருவாகப்பட்டவர் தேவர் குரு. அவருடைய பார்வைப்பட்டாலே, குரு பார்த்தாலே கோடி நன்மை அப்படிங்கிறது ஒரு கணக்கு. 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வை அவருடைய பார்வை. அப்ப இந்த திருவோண நட்சத்திரக்காரர்களுக்குமே இந்த வருடம் 2024ல பட்ட கஷ்டங்களை விட 2025ல வாழ்க்கை பிரகாசமாக போகுதுங்கிறது உண்மையான விஷயம். அடுத்து அவிட்ட நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரம் என்பது தவிட்டு பானையிலையும் தங்கம் இருக்கும்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு மர்மமான நபர், அதாவது செவ்வாயுடைய காரகம், செவ்வாயுடைய நட்சத்திரம். அதாவது அவங்கள்ட்ட பணம் இல்லை இல்லைன்னு சொன்னாலும் ஒரு 10 ரூபானாலும் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு கணக்கு. அந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாயுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால செவ்வாய் பகவான் இன்னைக்கு நீசத்துல இருக்கிறதுனால நீசம் பெறக்கூடிய காலங்கள் 45 நாள் அவருடைய நீசம் பெறக்கூடிய காலம். அதை இந்த சுக்கிரன் வந்து இன்னைக்கு அந்த அவருடைய பாக்கிய அதாவது 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால அந்த நீச பங்க ராஜயோகமா மாறுது. அப்ப செவ்வாய் பகவான் இந்த சுக்கிரனையும் பார்க்குறாரு. சுக்கிரன் செவ்வாய் ரெண்டு பேருமே பார்த்துக்கிறாங்க இடத்த. அதுவே ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு காலகட்டமா மாறும் உங்களுக்கு. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாயுடைய நட்சத்திரங்கிறதுனால முருகனுடைய வழிபாடு, முருகப்பெருமானுடைய வழிபாடு செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் உருவாக வாய்ப்பு உண்டு. நன்றி, வணக்கம்.